எல்லாருக்கும் நமஸ்காரம். அம்பாளோட பரிபூர்ண அனுகிரகத்தினால சௌந்தர்ய லஹரியில பத்து ஸ்லோகங்கள் விளக்கங்களோட கத்துண்டோம். இன்னைக்கு பதினொன்னாவது ஸ்லோகம் ரொம்ப முக்கியமான ஸ்லோகம்னு சொல்லலாம். ஸ்ரீ சக்கரத்தோட வர்ணனம் எப்படி இருக்கு அப்படிங்கறத பாக்குறோம் நம்ம. அதாவது முன்னாடி இருந்த ஸ்லோகத்துலலாம் நம்ம என்ன பார்த்தோம்னா அம்பாளோட வாசஸ்தலம் பார்த்தோம் இல்லையா? இதுவும் கூட அம்பாளோட ஒரு வாசஸ்தலம் தான் அப்படிங்கிறத பார்க்க போறோம். அதாவது இந்த ஸ்ரீ சக்கரத்தை ரொம்ப அழகா பகவத் பாதால் வந்து வர்ணனம் பண்ணியிருக்கார். ஆஹ் ஸ்ரீவித்யா பூஜை பண்றவா எல்லாருமே இந்த ஸ்ரீ ஸ்ரீ சக்கரம் வச்சு பூஜை பண்றதுதான் வழக்கமா இருக்கு. இப்ப நம்ம ஒரு ஒரு சுவாமி எடுத்துட்டோம் அப்படின்னா, இப்ப விஷ்ணு அப்படின்னு எடுத்துட்டோம்னா சால கிராமம் பிரதான இதுவா இருக்கு, பூஜை பண்ற முறையா இருக்கு. முருகனுக்கு வேல் பிரதானமா இருக்கு இல்லையா? அதே மாதிரி அம்பாள்லயே மீனாட்சி, துர்கை இவாளுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னா ஸ்ரீ சக்கரத்தை வச்சு பூஜை பண்றதுதான் பிரதானமாக இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்போ நம்ம அந்த ஸ்ரீ சக்கரம் தான் வந்து எப்படி இருக்கு, அங்க என்னெல்லாம் இருக்கு அதுல அப்படிங்கறத பார்க்க போறோம். அம்பாளோட வழிபாடு முறையில மந்திரம், தந்திரம், யந்திரம் இதெல்லாம் வச்சு நம்ம வழிபட்டுன்னு வந்துட்டு இருக்கோம். இப்போ வந்து அம்பாலே மந்திர ஸ்வரூபம் தான் அப்படின்னு சொல்றோம். மந்திர ரூபத்தை படு மந்திர ரூபகத்தை வந்து இது பண்ணி காட்டுறதுதான் யந்திரம் அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்த குண்டலினி, மானசீக பூஜை இதெல்லாம் எங்க வருதுன்னா தந்திர விஷயங்கள்ல வருது. சோ இது மூணுமே வந்து எப்படிப்பட்டதுன்னா ரொம்ப ரகசியமா பாதுகாக்கப்பட வேண்டியவை அப்படின்னு சொல்றா. எல்லாருக்கும் எல்லாத்தையும் போய் கொண்டு போய் சேர்க்க கூடாது. இந்த அம்பாள் வழிபாட்டு முறையில இந்த மாதிரி இந்த ஸ்ரீசக்கர பூஜைய யாரு முறையா அனுஷ்டானம் பண்றாலோ அவளுக்கு தான் இதை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ குருமுகமா தான் இது எல்லாமே தெரிஞ்சுக்கணும். அதனால நம்ம இப்ப என்ன பண்றோம் அப்படின்னாக்க அதுக்குள்ளெல்லாம் அவ்வளோ டீட்டெயிலா போகாம, அதனாலதான் நம்மளுக்கு சௌந்தர்ய லஹரின்னு சொல்லக்கூடிய ஸ்லோகங்களை கொடுத்துருக்கா. அந்த ஸ்லோகங்களை நம்ம வந்து கத்துண்டு படிக்கலாம், அதுல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்றா. இப்ப நம்ம இப்படி பார்த்துட்டே வந்துட்டே இருந்தோம்னா அதுல ரொம்ப விசேஷமான யந்திரம் எது அப்படின்னாக்க ஸ்ரீ சக்கரம். அதாவது நம்ம லலிதா திரிபுர சுந்தரியோட வாசஸ்தலம் ஸ்ரீ சக்கரம் அப்படின்னு சொல்றோம். இப்போ சுதர்சன யந்திரம் இருக்கு இல்லையா? சுதர்சன யந்திரம்னா அது வந்து சக்கரத்தாழ்வாரோடது, சுதர்சனரோடது அப்படின்னு அதோட பேரே வந்து சுதர்சன யந்திரம்னு இருக்கும். ஆனா அம்பாளோட யந்திரத்துக்கு மட்டும் ஸ்ரீ சக்கரம் அப்படின்னு பேரு. அதை பத்தி தான் இப்ப நம்ம சொல்ல போறோம். இதுல இந்த ஸ்ரீ சக்கரமானது எப்படி இருக்கு அப்படின்னாக்கா நடுவுல வந்து வட்டமா ஒரு சக்கரம் இருக்கு, அதுல ஒன்பது கோணங்கள் இருக்கு. அது எப்படி இருக்குன்னா ஒன்னு ஒன்னும் ஓவர்லேப் ஆகி இருக்குமா. அதாவது எப்படி ஒன்பதும் கூட ஒண்ணு ஒண்ணு வெட்டிண்டு இருக்கு. ஓ, புரியுறதா? அப்போ அப்படி ஒன்பதும் ஒண்ணு ஒண்ணு வெட்டின்னு இருக்கிற போது என்ன இருக்கு? நாற்பத்தி மூணு முக்கோணங்கள், நாற்பத்தி மூணு ட்ரையாங்கிள்ஸ் அதுல ஃபார்ம் ஆகிறது. நடுவுல தான் பிந்து இருக்கு. அந்த பிந்துவோட சேர்த்து மொத்தம் எவ்வளவு இருக்குன்னா நாற்பத்தி நாலு ட்ரையாங்கிள்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றோம். இது நாற்பத்தி நாலும் கூட ஆறு ஆவரணங்களா அமைஞ்சிருக்கு. ஆவரணம்னா என்னன்னாக்கா ஒரு சுற்றுச்சுவர் இல்லைன்னா காம்பவுண்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறது. ஸோ நடுவுல இருக்கிற பிந்துவை கூட நம்ம ஒரு ஆவரணமா எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறமா நம்மளுக்கு ஒரு அஞ்சு ஆவரணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பாக்குறோம். சோ அந்த ஆறு ஆவரணங்களையும் சுத்தி வெளியில இன்னும் ஒரு மூன்று சுற்றுக்கள் இருக்கு. மொத்தமா எவ்வளவு இருக்கு? ஒன்பது ஆவரணங்கள். அதுதான் நம்ம நவ ஆவரணம்னு சொல்றோம். இப்ப நம்ம இந்த ஸ்ரீவித்யா முறையில இருக்கிறவா எல்லாருமே நவாவரண பூஜை அப்படின்னு சொல்லி ஒண்ணு பண்ணுவா, அதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சோ அதனால இந்த நவ ஆவரணங்கள் அதை சுத்தி இருக்கு அப்படின்னு சொல்றோம். அப்போ இப்ப இதை வந்து எல்லாரும் பண்ணலாமா அப்படின்னா கிடையாது. யந்திர பூஜை, அதுவும் இந்த ஸ்ரீவித்யா இந்த ஸ்ரீசக்கர பூஜையை பண்றதுக்கு ரொம்ப ஜாக்கிரதையா கடைபிடிக்கணும், முறைகளை ரொம்ப ஜாக்கிரதையா கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றா. எங்கேயாவது ஒரு தப்பு நடந்துருத்துன்னா கூட அதோட முடிவுகள் விபரீதமா இருக்கும் அப்படின்னு சொல்றா. அதனால இந்த ஸ்ரீசக்கர பூஜை பண்ணும்போது எல்லாரும் பண்ணிடக்கூடாது, எல்லாரும் அந்த ஸ்ரீசக்கரத்தை ஆத்துல வச்சுட்டு பூஜை பண்ணக்கூடாது. யாருக்கு முறையா தெரியுமோ அவ மட்டும்தான் அந்த ஸ்ரீசக்கரத்தை ஆத்துல வச்சுக்கலாம். ரொம்பவும் ஆச்சார அனுஷ்டானம் கடைபிடிக்க வேண்டிய பூஜை இது அப்படிங்கிறத ஒருத்தொருத்தரும் ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்ததாக ஸ்லோகத்துக்கு வந்தோம் அப்படின்னாக்க இதுல என்ன இருக்குன்னா சிவபெருமானோட ஸ்வரூபமாக நாலு சக்கரங்கள் இருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா சக்தி ஸ்வரூபமாக அஞ்சு சக்கரங்கள் இருக்கு. அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய துவக், மாமிசம், மேதா, அஸ்தி இந்த மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து நம்ம பார்த்தோம்னா சக்தி தத்துவமா சொல்றோம். அடுத்ததாக மஜ்ஜை, சுக்லம், பிராணன், ஜீவன் இதெல்லாம் என்னது? சிவ தத்துவம். இது மட்டும் இல்லாம அண்டத்துல இருக்கக்கூடிய பிருத்வி, வாயு, அப்பு, தேஜஸ், ஆகாசம் இதெல்லாம் என்னது? சக்தி தத்துவங்களா இருக்கு. அடுத்ததாக மாயை, சுத்த வித்யை, மகேஸ்வர, சதாசிவ இதெல்லாம் சிவ தத்துவங்களா இருக்கு. சோ இந்த உலகத்துக்கே மூல காரணமாக இருக்கக்கூடிய நாலு சிவரூப தாதுக்களும் அஞ்சு சக்தி ஸ்வரூப தாதுக்களும், சோ மொத்தம் எவ்வளவு ஆச்சு? ஒன்பதாக இருக்கு. அது மட்டும் இல்லாம அஷ்டவசுக்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, எட்டு இதழ்கள் இருக்கு. அடுத்தது பதினாறு இதழ்கள், கலைகளை குறிக்கிற பதினாறு இதழ்கள் இருக்கு. இதை தவிர கூட மூணு வட்டங்கள், மூணு கோடுகள் இருக்கு. இதோட சேர்த்து மொத்தம் எவ்வளவு ஆயிடுத்துன்னா நாற்பத்தி நாலு கோணங்கள் ஆயிடுத்து அப்படிங்கிறா. சோ இதோட நீ இருக்கக்கூடிய இருப்பிடம் பூர்த்தி ஆகிறது. சில சாஸ்திரங்கள் என்ன சொல்றதுன்னா ஐம்பத்தி ஒரு தத்துவங்கள் இருக்கு அப்படிங்கிறா. பட் இதுல சொல்லியிருக்கிறது வந்து நாற்பத்தி நாலு கோணங்கள் இருக்கு. அது வரைக்கும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். சோ டோட்டலா பார்த்தோம்னா நாலு சிவரூபமா இருக்கக்கூடிய சக்கரங்கள், அஞ்சு சக்தி ரூபம், அடுத்தது வந்து ஒன்பது வந்து மூலச்சக்கரம்னு சொல்றோம். எட்டு அஷ்டதலங்கள், பதினாறு வந்து நம்மளுக்கு வந்து கலைகளை குறிக்கக்கூடிய தலங்கள், மூணு வட்டங்கள், மூணு ரேகைகள் இல்லாட்டா கோடுகள் எப்படி வேணாலும் சொல்லலாம், ஒரு பிந்து. ஸோ இதோட சேர்த்து மொத்தம் நாற்பத்தி நாலு கோலங்கள் கோணங்கள். இது வந்து ஒரு ஸ்ரீசக்கர வடிவத்துல அமைஞ்சிருக்கு. ஸ்ரீசக்கரமே தான், ஓகேவா? இதுல நம்ம மூணு வட்டங்கள் அதை தான் திரிவலய அப்படின்னு சொல்றோம். மூணு கோடுகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை தான் பூபுரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ ஸ்ரீசக்கரத்தை பத்தி ரொம்ப டீட்டெயிலா இல்லைன்னாலும் ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சுட்டோம். இப்போ நம்ம ஸ்லோகத்தை கத்துக்கலாம். चतुर्भिः श्रीकण्ठैः शिवयुवतिभिः पञ्चभिरपि प्रभिन्नाभिः शम्भोः नवभिरपि मूलप्रकृतिभिः चतुश्चत्वारिंशत् वसुदलकलाश्रत्रिवलय त्रिरेखाभिः सार्धं तव चरणकोणाः परिणताः। चतुर्भिः श्रीकण्ठैः शिवयुवतिभिः पञ्चभिरपि प्रभिन्नाभिः शम्भोः नवभिरपि मूलप्रकृतिभिः चतुश्चत्वारिंशत् वसुदलकलाश्रत्रिवलय त्रिरेखाभिः सार्धं तव चरणकोणाः परिणताः।